ஓம் குருவே துணை. ஸ்ரீ வராகமிகிர ஜோதிட பயிற்சி மையம் வழங்கும் Astro online Kallakurichi YouTube channel தங்களை அன்போடு வரவேற்கிறது. சுகர்நாடி ஜோதிட அம்மா அவர்களுக்கு இப்போ போட்டோ பற்றி இருக்கிறோம். அற்புதமான விஷயம். ஒரு போட்டோ எடுங்க.
நானே போட்டு எடுத்தேன்.
எடுங்க எடுங்க. தெரியுதா? கரெக்டாக தெரியுதா? இன்னும் கீழே இருக்குமா பாருங்க. கரெக்டாக
ஆ.
எடுத்துட்டீங்களா?
இருங்க ஒரு அஞ்சு நிமிஷம். ஆ.
ஓகே, பேசுவோம்.
நன்றி சார், நன்றி நன்றி பாப்பா. சார் ஓம் குருவே போற்றி. ஸ்ரீ வராகமிகிரர் ஜோதிட பயிற்சி மையத்தில் முப்பதாவது மாதாந்திர சிறப்பு கருத்தரங்கத்தில் சுகர் நாடி முறையில் எனக்கு பேச வாய்ப்பளித்த சங்க தலைவர் ஐயா அவர்களுக்கும் இன்று சிறப்பு கருத்தரங்கத்திற்கு வருகை தந்துள்ள அனைத்து ஜோதிட நண்பர்களுக்கும் ஆசான்களுக்கும் யுகஸ்ரீ பாப்பாவுக்கும் எங்கள் ஆசிரியர் உயர் திரு விஜயன் ஐயா அவர்களுக்கும் முதல் கண் வணக்கம். என் பேர் கோமதி மகேஷ்குமார், சேலத்திலிருந்து வந்திருக்கேன், சுகர் நாடி ஜோதிடர். நம்ம வந்து பார்த்திங்களா நாங்கள் நடைமுறையில் சுகர் நாடி முறையை தான் வந்து பார்த்திங்களா நம்ம தினசரி பார்க்குறது, யூடியூப்பில் பேசுகிறது, மற்றபடி எந்த கருத்தரங்கம் எங்கே மேடை ஆண்டு விழா எதுவாக இருந்தாலுமே சுகர் நாடி முறையை தான் நம்ம பிரதானமாக கையில் எடுத்து பேசுகிறோம். ஐயாவுடைய திரு விஜயன் ஐயாவுடைய மாணவி நான். இப்போ சுகர் நாடின்னு நம்ம எடுத்துக்கிட்டோமா, நிறைய பேர் இப்போ கூட போன வாரம் மகளிர் கேட்டாங்க, அது என்ன அமைப்பில் நீங்கள் எடுத்து பலன் சொல்கிறீங்க, என்ன மற்ற முறைக்கான என்ன இது வித்தியாசம் அப்படிங்கிறத வந்து அவங்க தெரிஞ்சுக்கிட்டாங்க, கேட்டு தெரிஞ்சுக்கிட்டாங்க. ஒரு புரிதல் இல்லாமல் இருக்கிறதுக்கு கேட்டு தெரிஞ்சுக்கிறாங்க இல்லையா? ஒரு சுகர் நாடி என்பது வந்து பார்த்திங்களா ஒரு திருமண காலகட்டமாக, ஒரு குழந்தை காலகட்டமாக, இல்லை திருமணம் முடிஞ்சு குழந்தை ஏன் பிறக்கலை, ஏன் ஒரு ஒரு தலைமுறையில் தாத்தாவுக்கு ஜாதகருக்கு ஜாதகருடைய அப்பாவுக்கெல்லாம் இரண்டு மூன்று திருமணங்கள் ஏன் நடக்குது, ஏன் இந்த இந்த வயதுக்கும் நாற்பது நாற்பத்தஞ்சு வயதுக்கும் கூட இன்னும் திருமணம் ஆகாமல் இருக்குது அப்படிங்கிறத ரொம்ப அழகாக பிரித்து சொல்லலாம். சுகர் நாடியில் நம்ம கற்றுக்கிட்ட முறையில் வந்து பார்த்திங்களா அழகாக பிரித்து சொல்லலாம். நான் ஒரு கிரகம் சொல்லி சொல்கிறேன் பாருங்க, யூடியூப்ல வரும், நீங்கள் அப்புறம் போட்டு பாருங்க. இருபத்தி ரெண்டு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு பதினொன்று அஞ்சு ஏஎம். இது வந்து ஜாதகர் ஆண் ஜாதகம். லக்னம் வந்து தனுஷு லக்னம். லக்னத்துக்கு அஞ்சுல சந்திர பகவான், ஆறுல ராகு பகவான், ஆறுல ராகு பகவான், லக்னத்துக்கு ஒன்பதுல சுக்கிரனும் செவ்வாயும், லக்னத்துக்கு பத்துல புதன் பகவான், பதினொன்னுல மாந்தி சனி பகவான் சூரியன், லக்னத்துக்கு பனிரெண்டுல கேதுவும் குரு பகவான் இருக்காங்க. இது ராசியில் உள்ள கிரகம். இதை சுத்தி நவாம்சத்துல கிரகம் போட்டுக்கிட்டோமா ஒரு நட்சத்திரம் யாருடைய காலில் இருக்குது, அது பலமா இருந்தா என்ன பலனை கொடுக்கும், பலவீனமா இருந்தா என்ன பலன் கொடுக்கும், அவ்வளவுதான் சுகர் நாடி. Simple concept. நவாம்ச லக்னம், நவாம்ச லக்னம் கடக லக்னம், கடக லக்னத்துக்கு ரெண்டுல சிம்மத்துல ராகு, கன்னியில சுக்கிரன் புதன், துலாம்ல செவ்வாய், விருச்சிகத்துல சூரிய பகவான், தனுஷுல குரு பகவான், மகரத்துல சனி பகவான், கும்பத்துல கேது பகவான் மாந்தி, கடக லக்னத்துக்கு பன்னிரெண்டுல மிதுனத்துல சந்திரன். நவாம்சத்துல உள்ள கிரகங்கள். வயது வந்து பாத்தீங்களா இவருக்கு வந்து பாத்தீங்களா செவ்வாய் திசையில புதன் புத்தி இப்ப ஜாதகருக்கு நடக்குது. செவ்வாய் திசையில புதன் புத்தி நடக்குது. ஜாதகரும் ஜாதகருடைய அப்பாவும் ஜாதகம் பார்க்க வந்திருந்தாங்க. நம்ம வந்து பாத்தீங்களா லக்னம், லக்னம் நின்ற நட்சத்திரம், லக்னாதிபதி நின்ற நட்சத்திரம், ராசி அதிபதி நின்ற நட்சத்திரம், இது மூணும் பலமா இருந்தா என்ன வயது ஓட்டமா இருந்தாலும் சரி, என்ன திசை புத்தி நடந்தாலும் சரி, ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி, ஆளுமை திறன் படைத்த ஜாதகர். பெண்ணா இருந்தாலும் சரி ஆணா இருந்தாலும் சரி, அவங்க படிக்கிறாங்களா அந்த காலகட்டத்தில் நம்பர் ஒன்னா இருப்பாங்க. சிறு பிள்ளையா போகிற இடத்துலலாம் அழகா பேசி பாட்டு பாடி ப்ரைஸ் வாங்கிட்டு தான் வரும். அவ்வளோ அறிவாக தெளிவாக பேசும். அது நம்மளுக்கு தொழில் செய்கிற காலகட்டமாக தொழிலில் சிறப்பாக இருக்கும். இதை இதை இயக்கிற பாவம் லக்னம். அந்த லக்னமும் லக்னாதிபதி பத்தாம் பாவத்தோட தொடர்பு பெற்றுச்சுன்னா அப்படி ஒரு வலிமையை கொடுக்கும். நம்ம லக்னம் நின்ற நட்சத்திராதிபதி, லக்னாதிபதி நின்ற நட்சத்திராதிபதி, ராசி அதிபதி நின்ற நட்சத்திராதிபதி, இவங்கெல்லாம் கேந்திர திரிகோணத்துல ஆட்சி உச்ச நட்பு பெற்றுச்சுன்னா அவங்க என்ன துறையில இருக்கிறாங்களோ அந்த துறையில் அடுத்த அடுத்த லெவல் அடுத்த லெவல் பதவி உயர்வு பதவி உயர்வுன்னு அவங்க ரிட்டையர் காலத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தலைமை பொறுப்புல இருந்து ரிட்டையர் ஆவாங்க. அப்படி ஒரு அமைப்பு லக்ன புள்ளிக்கு. சரி, இது வந்து இவர் வந்து பார்த்தீங்கன்னா அரசு உத்தியோகத்தில் இருக்காரு. திருமணம் நடந்துச்சு. சரி, திருமணம் நடந்துச்சு, ஆணு பொண்ணு சேர்ந்து நடந்து திருமணம் நடத்தி குடும்பம் நடத்தினா தானே குடும்பம். ஆணு பொண்ணு சேர்ந்து இணைஞ்சு குழந்தை குட்டி பெற்றுக்கிட்டா தானே குடும்பம். தனி மனிதர் தனிமர தோப்பாகாதில்ல. ஆணு பொண்ணு சேர்ந்து நடத்தி குடும்பத்தை அபிவிருத்தி செய்யற பாவம் ரெண்டாம் பாவம் தான். ஏழாம் பாவம் நல்லா இருந்துச்சுன்னா திருமணத்தை செஞ்சு வைக்கும். எத்தனை திருமணத்தை வேணாலும் செஞ்சு வைக்கும். திருமணம் திருமணத்துக்கு பிறகு குடும்பம் நடத்துறாங்களா, குழந்தை குட்டின்னு ஆசை அன்பா இருந்து பெத்துக்கிறாங்களா, குடும்ப அபிவிருத்தி ஆகுதா அப்படிங்கிறது ரெண்டாம் பாவம் தான். இந்த லக்னத்துக்கு பாருங்க, தனுசு லக்னம், ஏழாம் அதிபதி வந்து பத்துல இருக்காரு, தன்னுடைய மூல திரிகோண வீட்டுல இருக்காரு. ஏழாம் அதிபதி தனுசு லக்னத்துக்கு ஏழாம் அதிபதி திருமணம். ரெண்டு ஏழு பதினோராம் அதிபதிகள் திருமணத்தை செய்வாங்க. அதில் உள்ள கிரகமும் திருமணத்தை செய்யும். கெடாமல் இருக்கணும். கெடாமல் இருந்தாதான் திருமணத்தை செஞ்சு வைப்பாரு. தனுசு லக்னத்துக்கு ஏழாம் அதிபதி புதன், அவர் தன்னுடைய மூல திரிகோண வீட்டுல இருக்காரு. அவர் செவ்வாய் காலில் இருக்காரு. செவ்வாய் நின்றது சுக்கிரன் காலில், சுக்கிரன் நீசம்.
சிம்மத்துல சுக்கிரன் இருக்காரு, அவர் பூரம் ரெண்டாம் பாதத்துல இருக்காரு, பூரம் ரெண்டாம் பாதத்துல இருக்கிறார், நீசம். அப்ப ஏழாம் பாவத்தில் உள்ள கிரகம் திருமணத்தை செஞ்சு வைக்குது வைக்குது நல்லா இருக்கா அப்படின்னு பார்த்தோமா, நின்ற நட்சத்திராதிபதி வந்து பாத்தீங்களா கலத்திரக்காரகன் நீசமாகும், கன்னி வீட்டுல போய் தொடர்பு வந்துருச்சு. அப்ப பலதாரத்தை பண்ணி வைக்குது. இந்த ஜாதகருக்கும் மூன்று திருமணம். சரி, இவர் தந்தைக்கு ஏன் இந்த அமைப்பு அப்ப பார்க்கணும்ல. ஜாதகருக்கு மூன்று திருமணம் ஆயிடுச்சு. ஆனா என் இத்தனை திருமணம் செஞ்சோம், எந்த ஒரு மனைவி இவரோட இருந்து குடும்பம் நடத்தல,
இல்ல.
இவரோட இருந்து குடும்பம் நடத்தல. ஒவ்வொரு மனைவிக்கும் ஒவ்வொரு குழந்தை. மூணாவது மனைவி கட்டி அந்த அம்மாவோட சண்டை சச்சரவாவே இருக்குது. இவருடைய ஜாதகம் இப்படியே தான் இருக்குமா, இல்ல அந்த பொண்ணையே கூப்பிட்டு வச்சு சமாதானப்படுத்தி வச்சு குடும்பத்தை நடத்த விடலாமா அப்படிங்கிறதான் அப்பாவுடைய ஜாதகருடைய கருத்து கேள்வி கேட்க வந்தாங்க. சரி, இவருக்கு நீங்க எத்தனை திருமணம் செஞ்சாலும் இப்படிதான் குடும்பம் அமைப்புங்க, மனைவி கிட்ட சண்டை சச்சரவு போடாம அனுசரிச்சு இருக்க சொல்லுங்க அப்படின்னு நம்ம சொல்லி அனுப்பணும். சரி, இப்ப அந்த ரெண்டாம் அதிபதி வந்து பாத்தீங்களா நம்மளுக்கு லக் லக்னத்துக்கு பதினோராம் பாவத்தில் இருக்குது, பதினோராம் பாவத்தில் இருக்குது. அது யாருடைய காலில் இருக்குதுன்னா ராகு காலில் இருக்கும். லக்னத்துக்கு பதினொன்னுல சனி பகவான் வந்து ராகு காலில் இருப்பார், ராகு நீசம். லக்னத்துக்கு ஆறுல ராகு நீசம். இதை நம்ம ஒரு நம்ம ரெண்டாம் பாவத்துக்கு இந்த அமைப்பு எடுக்கணும். ரெண்டாம் அதிபதி பலமா இருந்தால் மட்டும்தான் குடும்பத்தை நடத்த முடியுங்க சார். நீங்க மற்ற கிரகங்கள் எது எப்படி இருந்தாலும் ஆணும் பொண்ணும் சேர்ந்து குடும்பம் நடத்துறதுக்கு மிக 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 முக்கிய பாவம் ரெண்டாம் பாவம் தான். ரெண்டாம் பாவத்தை தான் நமக்கு குடும்ப அபிவிருத்தி, வாக்குஸ்தானம், குடும்பஸ்தானம், நம்மளுக்கு பொன் பொருள் ஆடை அணிமணிகள் எல்லாம் ரெண்டாம் பாவத்தை தான் நம்மளுக்கு காரகம் கொடுத்துருக்குறாங்க. அதில் முக்கியமாக நம்ம வந்து குடும்ப பாவத்தை எடுக்கிறப்ப ரெண்டாம் அதிபதியும் நீசமாக்கக்கூடாது, ரெண்டாம் அதிபதி நின்ற நட்சத்திராதிபதி நீசமாக்கக்கூடாது, ரெண்டாம் பாவத்தில் ஒரு நீச கிரகம் இருக்கக்கூடாது. இந்த தொடர்பெல்லாம் இருந்துச்சுன்னா குடும்பத்துடைய எண்ணிக்கை குறைக்கும், குடும்பம் சேர்ந்து நடத்த விடாது. இல்லை குழந்தை குட்டி பெற்றதுக்கு அப்புறம் ஆளாளுக்கு ஒரு பக்கம் பிரித்து வச்சிரும். இல்லை அந்த குடும்பத்தை உற்பத்தி பண்ற அந்த குழந்தைங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு தொந்தரவு, குடும்ப எண்ணிக்கை குறைக்கும்.
தொந்தரவு.
இப்போ ரெண்டு குழந்தை பிறக்கிறாங்கன்னா ஒரு குழந்தை ஏதோ ஒரு தவறுது அப்படிங்கிறத நம்ம கணக்கில் எடுத்துக்கலாம். குடும்ப எண்ணிக்கையை பிரிச்சிடும். நம்ம இப்படி நம்ம ஜாதகருக்கு நம்ம ஆய்வு பண்ணிக்கலாம். சரி, அப்பாவுக்கு ஏன் ரெண்டு மூணு திருமணம் அப்படின்னு எடுத்தோமா, சூரியன் வந்து பதினொன்னுல இருப்பார், அவர் நின்றது வந்து செவ்வாய் காலில் இருப்பார். செவ்வாய் சுக்கிரன் காலில், சுக்கிரன் நீசம் நீசம், இது ஒண்ணு. சரி, ஜாதகருடைய தந்தைக்கு ஏன் மூன்று திருமணம், ஜாதகருடைய தந்தைக்கு மூன்று திருமணம், ஏன் பாட்டனுக்கு மூணு திருமணம், அது பார்க்கணும்ல. ராகு நின்ற நட்சத்திரம் செவ்வாய்க்கால், ராகு நின்றது செவ்வாய்க்கால், செவ்வாய் சுக்கிரன் கால், சுக்கிரன் நீசம். ஜாதகர், ஜாதகருடைய தந்தை, ஜாதகருடைய பாட்டனார், இவர் நின்ற நட்சத்திரம் எல்லாமே செவ்வாய்க்கால தொட்டு, செவ்வாய் நின்றது சுக்கிரன் காலை தொட்டு, சுக்கிரன் கலத்தரக்காரகன் நீசமாகும், கன்னி வீட்டுக்கு தொடர்பு வந்துருச்சு. அப்ப திருமணத்தை திரும்ப திரும்ப செஞ்சோம், செஞ்சு வச்சுக்கிட்டே தான் இருக்கும்.
ஏதோ ரெண்டு திருமணத்துக்கு அப்புறம் அவங்களே கொஞ்சம் புத்தி வந்துடும் புத்தி வந்துடும் இதுக்கு மேலே வந்து நம்ம கூட யாரும் இருந்து பொழைக்க மாட்டாங்க, இருக்கிறத வச்சு காப்பாற்றிக்கணும் அப்படிங்கிற மனப்பக்குவத்துக்கு இங்கே வந்துடுவாங்க. இப்படி அவரவர் லக்னத்துக்கு ஏழாம் அதிபதி ஆட்சி உச்சம் பெற்றுச்சுன்னா திருமண திரும்ப திரும்ப செஞ்சு வைக்கும். ஆனால் நிரந்தரமாக குடும்பம் நடத்துகிறாங்களா அப்படிங்கிறத வந்து பார்த்திங்களா அது ரொம்ப ஒரு கடினமான ஒரு கேள்விக்குறியான விஷயம்தான். அதே மாதிரி வந்து பார்த்திங்களா மூன்று குழந்தைக்கும் மூன்று குழந்தைங்க இருக்காங்க. எந்த குழந்தையும் இவரோட இல்லை, இவர் தனிச்சாக தான் இருக்கிறாரு, தனிமையாக தான் சாப்பாடு செஞ்சு சாப்பிட்டுட்டு இருக்கிறாரு. சரி, இப்போ நம்மளுக்கு ஒரு லக்கணத்துலேருந்து ஒவ்வொரு பாவத்துக்குமா நம்ம பார்க்கலாம். மேஷ லக்னம், மேஷ லக்னம், மேஷ லக்னத்துக்கு ரெண்டாம் அதிபதி சுக்கிரன். மேஷ லக்னத்துக்கு ரெண்டாம் அதிபதி சுக்கிரன். இந்த ரெண்டாம் பாவத்துக்கு அஷ்டமாதிபதி தொடர்பு வருதா?
ம்.
மேஷ லக்னத்துக்கு ரெண்டாம் பாவத்துல அஷ்டமாதிபதி நட்சத்திரம் இருக்கா?
இருக்கு இருக்கு.
இருக்கு. செவ்வாய் பகவானுடைய ஒன்று இரண்டு நட்சத்திரங்கள் இருக்கு.
ம்.
அப்ப அந்த செவ்வாய் பகவானுடைய நட்சத்திரமான ஒன்றாம் பாதத்திலையும் ரெண்டாம் பாதத்திலையும் மேச லக்னத்துக்கு ஐந்தாம் அதிபதியாக சூரியன் இருந்தாலும் சரி, பொதுவான புத்திரக்காரன் குரு இருந்தாலும் சரி, அந்த ரெண்டாம் பாவத்துக்கு அஷ்டமாதிபதி தொடர்பு வந்துச்சுன்னா அந்த குழந்தைக்கு ஒரு பாதிப்பு கொடுக்கும். என்ன மாதிரி பாதிப்பு கொடுக்கும்? குழந்தை வந்து பார்த்தீங்களா இப்போ பெண்கள் கருத்தரித்து ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதம் அப்படி இருப்பாங்க. திடீர்னு கருசிதைவு வந்துடும், கருசிதைவு வந்துடும். அல்லது அந்த குழந்தை பிறக்கிறதே வந்து பார்த்தீங்களா எடை குறைவா முழுமையாக பத்து மாதம் முழுமையை அடையாமல் ஏழு மாசத்துல குறை மாசத்துல அப்படி பிறக்கும். அல்லது குழந்தை பிறந்துடுச்சு அப்படின்னாலுமே ஏதாவது ஒரு உடல் அங்கத்தில் ஒரு உச்சம், உடல் அங்கத்தில் ஒரு உச்சம் இருக்கும். இல்லைன்னா மனநிலை பாதிப்பு அப்படிங்கிறத ஒரு பாதிப்பு இருக்கும். இப்படியே நம்ம பன்னெண்டு லக்னத்துக்கு எடுத்துக்கலாம். ரிஷப லக்னம், ரிஷப லக்னத்துக்கு ரெண்டாம் அதிபதி புதன். ரிஷப லக்னத்துக்கு ரெண்டாம் அதிபதி புதன். ரெண்டாம் பாவத்தில் அஷ்டமாதிபதி நட்சத்திரம் இருக்கா?
இருக்கு இருக்கு இருக்கு.
இருக்காங்க சார், நீங்க சொல்லுங்க. ரெண்டாம் பாவத்துல அஷ்டமாதிபதி நட்சத்திரம் இருக்கு. ரிஷப லக்னத்துக்கு அஷ்டமாதிபதி குருங்க சார். குருவுடைய மூன்று பாதமும் அதில் இருக்கும். புனர்பூசம் ஒன்று, புனர்பூசம் ரெண்டு, புனர்பூசம் மூணு, இந்த மூன்று பாதமும் இப்ப ரிஷப லக்னத்துக்கு அஷ்டமாதிபதியான புதன் அங்க இருந்தாலும் சரி, புதன் இத்தனைக்கும் அங்க ஆட்சி நம்ம எடுத்துடக்கூடாது, புதன் இருந்தாலும் சரி, பொதுவான புத்திரக்காரகன் குரு இருந்தாலும் சரி, அந்த ரெண்டாம் பாவத்துல தொடர்பு பெறப்ப அந்த குழந்தைங்களுக்கு ஒரு பாதிப்பை கொடுக்கும் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். அடுத்தது ரிஷப லக்னத்துக்கு ரெண்டாம் அதிபதி வந்து பத்தி பார்த்துட்டோமா? மிதுன லக்னம், மிதுன லக்னத்துக்கு ரெண்டாம் அதிபதி கடகம்.
சந்திரன்.
மிதுன லக்னத்துக்கு ரெண்டாம் அதிபதி கடகம். கடகத்துக்கு அஷ்டமாதிபதி தொடர்பு இருக்கா, அஷ்டமாதிபதி நட்சத்திரம் இருக்கா அப்படின்னா சனி பகவானுடைய முழுமையான நான்கு பாதம் அதில் இருக்கு. பூசத்துடைய நான்கு பாதமும் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள் இருக்கு. அப்போ ஒரு மிதுன லக்னகாரமா வந்து நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கடகத்தில் வந்து குரு உச்சம்தான். குரு அங்கே இருந்தாலும் சரி, குரு அங்கே இருந்தாலும் சரி, அஞ்சாம் அதிபதி தொடர்பு அங்கே இருந்தாலும் சரி, அந்த புத்திரர்களுக்கு ஒரு பாதிப்பை கொடுக்கும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். சரி, கடக லக்னம் அடுத்தது. கடக லக்னத்துக்கு ரெண்டாம் பாவத்தில் அஷ்டமாதிபதி நட்சத்திரம் இருக்கா அப்படின்னா இல்லை.
இல்லை இல்லை
கடக லக்னத்துக்கு சிம்மத்துல அஷ்டமாதிபதி நட்சத்திரம் சனி பகவானுடைய நட்சத்திரம் இல்லை. இதுல விதி விலக்கு, கடக லக்னம் விதி விலக்கு. அடுத்தது சிம்ம லக்னம். சிம்ம லக்னத்துக்கு ரெண்டாம் பாவத்தில் அஷ்டமாதிபதி தொடர்பு இருக்கா கன்னியில அப்படின்னு பார்த்தோமா, உம் கன்னியில அவருடைய நட்சத்திரம் இல்லை, இல்ல கடகத்திலையும் இல்லை, கன்னிலையும் இல்லை.
இல்லை.
சரி, அடுத்தது கன்னியில ரெண்டாம் பாவம், கன்னிக்கு ரெண்டாம் பாவமான துலாம்ல அஷ்டமாதிபதி தொடர்பு வராரா அப்படின்னா கன்னி லக்னத்துக்கு எட்டாம் அதிபதி செவ்வாய்.
செவ்வாய்
செவ்வாய் பகவானுடைய இரண்டு பாதங்கள், ஒன்று இரண்டு பாதங்கள் வந்து துலாம்ல விழுகும், துலாம்ல இருக்கும். அப்ப கன்னி லக்னத்துக்கு ரெண்டாம் பாவமான துலாம்ல அஷ்டமாதிபதி தொடர்பு இருக்கிறப்ப அந்த லக்னத்துக்கு அஞ்சாம் அதிபதியான கன்னி லக்னத்துக்கு அஞ்சாம் அதிபதியான நம்மளுக்கு சனி பகவான் அங்க இருந்தாலும் சரி, பொதுவான புத்திரக்காரகன் குரு இருந்தாலும் சரி, கண்டிப்பா அந்த லக்னத்துக்கு ஒரு பாதிப்பை கொடுக்கும், அந்த குடும்பத்துல ஒரு பாதிப்பை கொடுக்கும், அந்த குடும்பத்தில் உள்ள குழந்தைகளுக்கு ஒரு உச்சம் இருக்கும், ஏதாவது ஒரு மாறுபட்ட வகையில் அந்த குழந்தை பிறக்கும். இதை நம்ம தெரிஞ்சுக்கலாம். நம்ம ஜாதக வரப்பையும் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இல்லைன்னா ரெண்டு குழந்தைக்கு அப்புறம் தான் அந்த குழந்தை உங்களுக்கு இருந்திருக்குமா, ரெண்டு குழந்தை முன்ன இருந்து அபார்ஷன் ஆயிருக்கும் அப்படின்னு நம்ம சொன்னோமா, ஆமாங்க மூணு குழந்தை நாலு குழந்தை இருந்ததுக்கு அப்புறம் தான் அந்த பையன் நான் வரமா இருந்து தவமா இருந்து பெத்தேன் அப்படின்னு சொல்லுவாங்க பெற்றோர்களே, பெற்றோர்களே சொல்லுவாங்க. அதே மாதிரி துலாம் லக்னத்துக்கு ரெண்டாம் அதிபதி வந்து விருச்சிகம். துலாம் லக்னத்துக்கு ரெண்டாம் அதிபதி விருச்சிகம். விருச்சிகத்துல அஷ்டமாதிபதி தொடர்பு இருக்கா? விருச்சிகத்துல அஷ்டமாதிபதி தொடர்பு இருக்குதானா? இல்ல. விருச்சிகத்துல அஷ்டமாதிபதி தொடர்பு இல்ல. விருச்சிகத்துக்கு ரெண்டாம் அதிபதி வந்து பாத்தீங்கன்னா தனுஷு. தனுசுல அஷ்டமாதிபதி தொடர்பு இருக்கா இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா இருக்கு, இருக்கு. அஷ்டமாதிபதி தொடர்பு வந்து பாத்தீங்கன்னா இருக்கு. அப்ப அந்த லக்னத்துக்கு நம்ம செவ்வாயுடைய தொடர்பு, அந்த தனுஷு லக்னத்துக்கு நம்மளுக்கு வந்து குரு பகவானுடைய தொடர்பு இருந்தாலும் சரி, அந்த லக்னத்துக்கு அஞ்சாம் அதிபதி தொடர்பு இருந்தாலும் கண்டிப்பா ஒரு பாதிப்பை கொடுக்கும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அடுத்தது தனுஷு லக்னத்துக்கு ரெண்டாம் அதிபதி வந்து பாத்தீங்கன்னா மகரம். அந்த லக்னத்துக்கு அஷ்டமாதிபதி தொடர்பு இருக்கா அப்படின்னு பார்த்தோமா மகரத்துக்கு அஷ்டமாதிபதி தொடர்பு வராது. அந்த லக்னத்துக்கு தனுசு லக்னத்துக்கு அஷ்டமாதிபதி தொடர்பு வராது. அப்ப நம்ம மகர லக்னத்தை நம்ம அவ்வளோ கவனம் செலுத்தணும்னு இல்லை. மகர லக்னத்துக்கு ரெண்டாம் அதிபதி வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு கும்பமா வரும், சனி பகவானுடைய வீடு. அந்த மகர லக்ன கும்ப லக்னத்துல அஷ்டமாதிபதி தொடர்பு வருதா அப்படின்னு நம்ம பார்த்தோமா நம்மளுக்கு அந்த லக்னத்துக்கு நம்மளுக்கு மகர லக்னத்துக்கு வராது. ரெண்டாம் பாவத்துல அஷ்டமாதிபதி தொடர்பு வராது. சரி, கும்ப லக்னத்துக்கு ரெண்டாம் அதிபதி வந்து பாத்தீங்கன்னா குரு பகவான் வருவாரு. குரு பகவானுக்கு அஷ்டமாதிபதி தொடர்பு வருதா? ஆஹ் கும்ப லக்னத்துக்கு எட்டாம் அதிபதி வந்து பாத்தீங்கன்னா புதனா வருவாரு. ரேவதியுடைய நாலு பாதமும் அதுல இருக்கும்.
ரேவதியுடைய நாலு பாதமும் கும்ப லக்னக்காரர்களுக்கு ரெண்டாம் பாவத்துல குடும்பஸ்தானத்துல ரேவதியுடைய நாலு பாதமும் அஷ்டமாதிபதியா வந்துருவாரு. அப்ப அந்த ரெண்டாம் பாவத்துல நம்ம திருமண பொருத்தம் போடுறப்பயே இதெல்லாம் நம்ம கணக்குல வச்சுக்கணும். திருமண பொருத்தம் போடுறப்பயே இதெல்லாம் நம்ம கணக்குல வச்சு பொருத்தத்துல போடணும். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா மீ-, மீன லக்னம். மீன லக்னத்துக்கு ரெண்டாம் பாவத்துல ரெண்டாம் பாவத்துல அஷ்டமாதிபதி தொடர்பு இருக்கா அப்படின்னா ம், அஷ்டமாதிபதியா துலாம் வருவாரு. அதனுடைய அதிபதி சுக்கிரன். பரணியுடைய முழுமையான நாலு நட்சத்திரமும் அதுல இருக்கும். பரணியுடைய முழுமையான நாலு நட்சத்திரமும் அப்படி இருக்கும். இப்படி ஒவ்வொரு லக்னத்துக்குமே பன்னெண்டு லக்னத்துக்குமே அவரவர் லக்னத்துக்கு ரெண்டாம் பாவத்துல அஷ்டமாதிபதி தொடர்பு இருந்துச்சுன்னா குழந்தை பிறந்து இறக்கும், அல்லது பெண்கள் இரண்டு மூன்று மாதங்கள் கருத்தரித்து பின் வந்து பாத்தீங்களா ஒரு குழந்தை உருவாகும், அல்லது அந்த குழந்தை வந்து ஒரு உச்சமான ஒரு நிலையில பிறக்கும் பிறக்கும் அல்லது உடல் அங்கத்துல ஏதாவது ஒரு உச்சம் அல்லது எடை குறைவு இப்படியெல்லாம் பிறக்கும். இதுக்கு ஒரு விதிவிலக்கு கொடுத்துருக்காங்க நம்ம ஜாதகத்திலேயே. இப்படி இருக்கிற கிரக அமைப்புக்கு கூட ஒவ்வொரு லக்னத்துக்கும் லக்ன சுபர்கள் நம்ம சொல்லியிருக்கிறோம். ஒவ்வொரு லக்னத்துக்குமே லக்ன சுபர்கள் சொல்லியிருக்கோம். அந்த லக்ன சுபர்கள் பார்த்தாலும் சரி பார்த்தாலும் சரி நம்மளுக்கு குரு பகவானுடைய பார்வை இருந்தாலும் சரி, குழந்தை பெண்கள் கருத்தரிப்பாங்க. இரண்டு மூன்று மாதங்கள் கூட கருத்தரிச்சு அந்த அபார்ட் ஆனதுக்கு அப்புறம் கூட குழந்தை பிறக்கும். ரெண்டு குழந்தை அப்படி நிலை தவறுனதுக்கு அப்புறம் கூட மூன்றாவதா நான்காவதா பிறக்கும் குழந்தை எப்படி பிறக்குமா? அறிவு புத்தி ஞானம் உள்ள குழந்தையா பிறக்குமா? கொடுத்து கெடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி அந்த ஒரு பிள்ளைக்கு அப்புறம் வந்து பாத்தீங்களா இரண்டாவதா மூன்றாவதா பிறக்கக்கூடிய குழந்தை வந்து பாத்தீங்களா அறிவு புத்தி ஞானம் உள்ள குழந்தையா பிறக்குமா. இப்படி அவரவர் லக்னத்துக்கு நம்ம வந்து ரெண்டாம் பாவத்துக்கு அஷ்டமாதிபதி தொடர்பு இல்லாம பார்த்துக்கணும். இதே மாதிரிங்க சார் நம்மளுக்கு ஜாதகம் நம்மளுக்கு எப்படி நம்மளுக்கு லக்னம் லக்னாதிபதி ராசி அதிபதி எல்லாம் இருந்தாலும் கூட நம்மளுக்கு வந்து அந்தந்த பாவத்துக்கு ரெண்டாம் பாவத்துக்கு அஷ்டமாதிபதி தொடர்பு இல்லாம ஏழாம் பாவத்துக்கும் இல்லாம பதினோராம் பாவத்துக்கெல்லாம் மாரகாதிபதி பாதகாதிபதி அஷ்டமாதிபதி தொடர்பெல்லாம் இருந்துச்சுன்னா நீங்க எளிதில் திருமணம் பண்ணி பார்க்கறதுங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு கஷ்டமான விஷயமா இந்த காலத்துல ஆயிடுது இல்லையா? இப்படி ஒவ்வொரு லக்னத்துக்கும் நம்ம பார்க்கணுங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். சரி, இப்ப ஒரு ஜாதகர் வந்து பாத்தீங்களா ஒரு ஜாதகத்துல வந்து நோய் எதிர்ப்பு சக்தி இருக்குது அப்படிங்கிறத நம்ம என்ன கிரக நிலை வச்சு ஆய்வு செஞ்சுக்கலாம்.
செவ்வாய்
நோய் எதிர்ப்பு சக்தி, இவர் நோய் வந்தா இவர் தாங்குவாருப்பா, எந்த நோய் வந்தாலும் இவர் சமாளிச்சு வெளியே வந்துருவாரு. ஒரு சின்ன காயம் பட்டா கூட ஐயோ சாமி வலிக்குது ரத்தம் வருதுன்னு உட்காந்துப்பாங்க இல்லையா? இவங்களுக்கெல்லாம் என்ன ஒரு கிரக நிலை அப்படின்னா எந்த லக்னமா இருந்தாலும் சரி ராசியா இருந்தாலும் சரி லக்னாதிபதி நின்ற நட்சத்திராதிபதி கேந்திர திரிகோணத்துல ஆட்சி உச்சம் பெற்றுச்சுன்னா நீங்க என்ன நோய் வந்தாலுமே வந்து பாத்தீங்களா சமாளிச்சு வந்துருவாரு. ஒரு விபத்தா இருந்தாலும் சரி, ஒரு அறுவை சிகிச்சை இருந்தாலும் சரி, என்ன ஒரு தீராத நோயா இருந்தாலும் அது நம்மளை என்ன பண்ணுது சரியாகிடும் அப்படின்னு ஒரு தெம்பு தைரியம் எங்களுக்கு இருக்கும். லக்னாதிபதி நின்ற நட்சத்திராதிபதி மூணு ஆறு எட்டு பன்னிரெண்டு மூன்றாம் இடம் தான் இயக்கம். மூன்றாம் இடம் தான் ஆணுக்காக இருந்தாலும் பெண்ணுக்காக இருந்தாலும் மனிதர் உடம்புல வந்து இயக்கம், நம்மளுடைய முழு இயக்கம். மூணு ஆறு எட்டு பன்னிரெண்டில் பகை நீசம் அஸ்தங்கம் அடைஞ்சிருச்சுன்னா ஒரு சின்ன நோய் வந்தால் கூட தாங்கிக்க மாட்டாங்க. யாராவது ஒருத்தர் துணைக்கு வேணும், தன் கூடயே இருக்கணும், தன்னை பாதுகாக்கிறதுக்கு ஒருத்தர் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருப்பாங்க. இது ஒன்று நாம் எடுத்துக்கலாம். லக்னாதிபதிக்கு வீடு கொடுத்த கிரகம், எந்த லக்னமாக இருந்தாலும் சரி, லக்னாதிபதிக்கு வீடு கொடுத்த கிரகம் ஆட்சி உச்சம் பெற்றுச்சுனாலுமே அவங்க நல்ல தன்னம்பிக்கை நிறைய இருக்கும். அவங்க மேலேயே எங்களுக்கு ஒரு செல்ஃப் கான்ஃபிடென்ட் இருக்கும். என்ன நோய் வந்தாலும் பார்த்துக்கலாம், சரியாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தெம்பு தைரியத்தோட இருப்பாங்க. இதுவரை எனக்கு பேச வாய்ப்பளித்த சங்க தலைவர் ஐயா அவர்களுக்கும் ஜோதிட ஆசான் அனைவர்களுக்கும் மிக்க நன்றி.
வாழ்த்துக்களுமா. நிறைய அதாவது ஒரு மேலோட்டமா போகாம உள்ள ஆழ்ந்து, ஏன்னா கால் இல்லாத எப்படி ஒரு தூண் பில்லர் இல்லைன்னா வீடு பில்டிங் வீக் ஆகிடுமோ, அது போல ஒரு கிரகம் எந்த சார்ந்துங்கிறத பார்த்து சொல்றது தான் பெரிய ஜோசியம் இருக்குதுல. அது பாரம்பரியத்திலும் கூட பார்த்தீங்கன்னா அந்த ஒரு கிரகம் என்ற நட்சத்திரம் தான் வேலை செய்து அமைப்பு சொல்றாங்க. அதனால அற்புதமா இந்த சுகர்நாடி அற்புதமா வந்து வளர்ந்துக்கிட்டே வருது. அந்த ஐயா தான் ஒரு பெரிய விஷயம். அது வந்து அவருடைய காலத்துக்கு பிறகு கூட அவருடைய புகழ் நிலைச்சு நிற்கும். சுகர்நாடின்னு நீ கூகுளில் போட்டீங்கன்னா அவர் போட்டால் தான் வரும். வாழ்த்துக்கள். அந்த பெருமை அம்மாவையும் சார். நன்றிம்மா, நன்றிம்மா.
நன்றி சார், நன்றி.
Thanks, thanks.